ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது இந்த சேனலை வந்து இன்னைக்கு வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க அத்தனை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமே இல்லாமங்க நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் மறைஞ்சிருக்க விஷயங்களும் உங்கள் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வரணுன்ற ஒரு நோக்கத்தில் உண்மையை உறக்க சொல்லிகிட்டு இருக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயமும் அந்த மாதிரி விஷயம் தான். அதாவது பிள்ளையார் யார், கணபதி யார், கணேஷா யார் அப்படின்னு சொல்லிட்டு பல காலங்களாக எல்லாருக்கும் சந்தேகங்கள் இருக்குங்க. அதுக்கான விளக்கத்தையும் விடையும் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு தரப்போகிறேன். அதாவது யானை தலையும் மனித உடலையும் பொருத்தினவரை வந்து பிள்ளையாராகவும், மனித தலையும் யானை உடலையும் கணபதியாகவும், அதை ரெண்டு மனித தலையும் யானை உடலையும் சேர்ந்தவரை வந்து கணபதி அப்படின்ற பெயராலையும், இவ்விரண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ரெண்டு சீவன்கள்ல இருந்தும் வெளிப்பட்ட ஆவி, ஆன்மா, ஆறுயிர் அப்படின்ற முப்பொருளும் இணைந்தது தான் விநாயகர் அப்படின்ற ஒரு விஷயங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டுமே இல்லாமல் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல கோடி சரீரங்கள் வினைக்கும் வந்து நாயகனாக நம்ம வந்து மனிதனாக உருவாக்கிய உயிரையே ஆதி மூலம் அப்படின்றது வந்து ஞானிகள் வந்து உணர்ந்து உறக்க சொன்னாங்க. அது மட்டுமே இல்லாமல் உயிர் தான் ஈசன், அவனே நமக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் இயக்குறான் அப்படின்றது இன்னொரு ஒரு விஷயம். அது மட்டுமே இல்லாமல் விநாயகர் பெருமானை கும்பிடுறது வந்து பல கண்ட்ரீஸில், அதாவது India, Nepal, Thailand, Japan, Cambodia, Malaysia, Myanmar, Bangladesh, Sri Lanka அப்படின்னு எவ்வளவோ இடங்களில் வந்து விநாயகரை வந்து இங்கே மட்டுமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் சிறப்பாக கும்பிடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது கணபதி அப்படின்றவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உச்ச பாதுகாவலராக இருந்திருக்கார் எல்லா கார்டியன்ஸுக்கும். அது மட்டுமே இல்லாமல் ட்ரெஷர் அப்படின்னு சொல்லப்படுற புதையல்களை வந்து தன்னுடைய ஆபரண மாலைகளாக வந்து போட்டது இல்லாமையும், மந்தைகளுக்கு வந்து சிம்மாசனமாகவே அவர் வந்து எப்போவுமே மறைப்பொருளாக மறைஞ்சி அருள் பாலிக்கிறாரு அப்படின்றது மட்டுமே இல்லாமல் நட்சத்திரங்கள், கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற எல்லாத்துக்கும் அதிபதியாகவும், ஒருத்தருடைய விதியை வந்து எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் நம்மளுடைய கணபதி, கணேஷா, விநாயக பெருமான் தான் இருக்காரு அப்படின்றத தாண்டி பிள்ளையார் தான் இந்த உலகத்துடைய முதல் வைத்தியர் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எல்லாத்தையும் வந்து டைஜஸ்ட் பண்ணி ஜீரணம் பண்ணி சரி பண்ண முடியும் அப்படின்னு வந்து காட்டிய முதல் ஆளும் நம்மளுடைய விநாயகர் பெருமான் தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நித்திய சிகிச்சை முறை அப்படின்னு கூட சொல்லலாங்க. எக்ஸாம்பிளுக்கு, அதாவது நித்திய சிகிச்சை முறை அப்படின்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. தோப்பு கரணம், அதாவது விநாயகரை கும்பிடும்போது ஆதி காலத்துலேருந்து எல்லாருமே வந்து நம்ம தோப்பு கரணம் போட்டு நெத்தி அப்படி கொட்டிப்போங்க. அதுக்கான அர்த்தமே என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு விநாயகரை கும்பிட்டு தோப்பு கரணம் போடுறீங்க அப்படின்னா உடலில் இருக்க எல்லா செல்களும் இயக்கம் பெறும். அது மட்டும் இல்லாமல் மூளைக்கு இமீடியட்டாக அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே செல்லும்போது காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீங்கள் எனர்ஜியாகவும் எந்துவாகவும் இருப்பீங்க அப்படின்றது தான் சயின்டிஃபிக்கலான ஒரு விஷயம். அது மட்டுமே இல்லாமங்க அந்த கொட்டு போடுறது, கொட்டிக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவை தூண்டுற விஷயமாகவும் உங்களுடைய மூளையை வந்து வேகப்படுத்துகிற ஒரு விஷயமாகவும் தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, நன்றி, நன்றி.